சார் வணக்கம் சார். சார், நடிகர் vijay அவர்கள் tamilaga vetri kalagam அப்படின்ற கட்சியை திறந்தார். ஆனால் இப்போ அவர் மேலே தேச துரோக வழக்கு போடுற அளவுக்கு வந்திருக்கு. ஒரு கொடி தான் வெளியிட்டார். அரசியல் பழிவாங்கலா இது பார்க்கப்படுதா, இல்லை வேற எதுவும் அவர் உண்மையாக தப்பு பண்ணியிருக்காரா? உண்மையாக அவருக்கு வில்லன் யாராக இருக்காங்க? இன்னும் சொல்லப்போனால் சீமானவர்களே இப்போ வந்து vijay அவர்களை முன்னாடி வந்து கூட்டணிக்கு பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ சமீபமாக கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் கூட அவர்கிட்ட போய் கேட்டுக்கங்க, எங்கள் கொள்கை வேற அவர் கொள்கை வேறன்ற மாதிரி பேசியிருக்காரு. தேச துரோகளை வழக்கில் மாற்ற அளவுக்கு vijay அவர்கள் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு? அவர் கொடி வெளியிட்டதுனால தான் பிரச்சனையா, இல்லை வேற எதுவும் பிரச்சனையா? எங்கள் வியூவர்ஸ்க்கு புரியுற மாதிரி சொல்லுங்கள் சார்.
First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். மிக சிறந்த நடிகராக இருக்கிற இன்றைய ட்ரெண்டிங்கில் இருக்கிற நடிகர் வந்து vijay அவர்கள் நம்மளுக்கெல்லாம் தெரியும். அவருடைய படம்னாலே வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து அப்படி கூட்டம் கூட்டமாக வந்து பார்க்குறாங்க. அந்த படங்கள் வெற்றி அடையுது. மிக முன்னணி நட்சத்திரமாக இருக்கிற அவர் இன்னொரு 10 வருஷத்துக்கு இதே மாதிரி ஃபீல்டில் இருக்கலாம். அதை தாண்டி அவர் வந்து நம்ம வந்து இந்த சினி ஃபீல்டு வேணாம், அரசியலுக்கு வருவோங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வர்றாருங்கிறப்ப ஏதோ அவர்கிட்ட ஒரு நல்ல திட்டம் இருக்கும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கணிப்பாக இருக்குது. ஏன்னா சம்பாத்திய நோக்கம்னா பெரும்பாலும் என்ன பேசிக்கிறாங்க, ஒரு சினிமாவுக்கு அவர் 200 கோடி 300 கோடி வாங்குறாரு அப்படிங்கிறப்ப அவர் வந்து இன்னொரு 10 வருஷம், குறைஞ்சது 10 வருஷம் கதாநாயகன் ஸ்டேஜில் நல்ல ஒரு பீக்கான நிலையில் வந்து திரைத்துறையில் இருக்கலாம். அப்போ அந்த 10 வருஷத்தில் ஒரு குறைஞ்சது ஒரு 20 படம் எடுக்கிறான்னு வச்சுங்க, ஒரு 200 கோடினாலும் என்னாச்சு, கிட்டத்தட்ட ஒரு 8000 10,000 கோடி அவர் வந்து ஈஸியாக சம்பாதிச்சிட முடியும். அதுக்கு மேலே ஒரு மனுஷனுக்கு தேவையில்லை. இப்போவே அவர்கிட்ட வந்து மிக பெரிய அளவில் சொத்துக்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க, நமக்கு அது சரியாக தெரியலை. ஆக அவர் இப்போ அரசியலுக்கு வர்ற நோக்கம் வந்து பணமாக இருக்காது, அது ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருச்சு. சரி, வேறு என்னவா இருக்கும்? மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது செஞ்சு தனக்கு வந்து ஒரு புகழை தேடிக்கணுங்கிற ஒரு விருப்பம் இருக்கலாம். இது ஒரு விஷயம். இது இதோட ஒரு சுயநலம்னு வச்சுக்கலாம். இன்னொரு பொதுநலம் என்னென்னா, இன்றைக்கி அரசியலில் பெரும்பாலும் ஓட்டுக்களை வந்து நிர்ணயம் செய்ய போகிறது வந்து பணம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு செய்தி வருது. அப்போ யார் வலுவாக பணம் இருக்கிறாங்களோ அந்த பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் அரசியலுக்குள்ளே போக முடியும், சாமானிய மனிதர்கள்லாம் போக முடியல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து இன்றைக்கி வந்து பலருக்கும் வந்துருச்சு, கோபமும் வந்துருச்சு. இப்போ இவர் இப்படி நினைக்கலாம், இனிமேல் நம்மளுக்கு பணம் தேவையில்லை, நம்ம சம்பாரிச்சிட்டோம், அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பணத்தை சம்பாதிச்ச பணத்தை செலவழித்து ஒரு புதுமையான அரசியலை உருவாக்கி மக்களுக்கு நன்மை செய்யணுங்கிற ஒரு கூட்டத்தை பெருக்கி அவர்களெல்லாம் வந்து அரசியல் அதிகாரத்தை கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வர்றது மூலியமாக ஒரு பெரிய புரட்சி ஏற்படும்னு நினைக்கலாம். இதுவும் காரணமாக இருக்கலாம். இன்னொரு காரணம், vijay அவர்கள் வந்து அடிப்படையாக பிறப்பால் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவராக இருக்கிறார். அவரை வந்து அரசியலில் தாக்கணுங்கிறதுக்காக ஏற்கனவே இந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்களாம் ஜோசப் vijay அப்படின்னு அவர் வந்து ஒரு மதத்தை குறிப்பிட்டு தாக்குனாங்க. அதே மாதிரி பாஜகவில் உள்ள ஹெச் ராஜா அவர்கள் வந்து பல இடங்களில் வந்து இதையே மென்ஷன் பண்ணியே பேசுவார், ஜோசப் vijay, ஜோசப் விஜய்ன்னு. அப்படி இருந்ததுனால அவர் இப்படி கூட நினச்சிருக்கலாம், நம்ம வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கிறோம். இப்போ இந்த vijay அவருடைய தாயார், அவருடைய அப்பா எஸ் சந்திரசேகர் இருக்காருங்கள்ல, அவர்லாம் என்ன பண்ணுறாரு, கோயிலுக்கெல்லாம் போகிறாரு, திருப்பதி கோயிலுக்கு போகிறாரு, வெங்கடாஜலபதி கோயிலுக்கு போகிறாரு, நேர்த்திக்கணை வச்சுக்கிறாரு, சாமி கும்பிட்றாரு. அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர் மாதிரி நடந்துக்கல, ஒரு இந்து மாதிரி தான் நடந்துக்கிறாரு அவரோட அவருடைய தாயார்லாம். இவரும் வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுறாரு, ஒரு மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து போகிற மாதிரி தெரியலை. அப்போ இவருக்கு இப்படி என்ன ஒரு நினப்பு வருதுன்னா, ஏன் இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு சிறுபான்மை மனிதன் வந்து மதச்சார்பற்ற முறையில் ஆட்சி நடத்தக்கூடாதா? இப்போ நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா நிச்சயமாக இந்து மக்களுக்கோ அல்லது இஸ்லாமிய மக்களுக்கோ பழங்குடி மக்களுக்கோ தொந்தரவு கொடுக்க போகிறதில்ல, எல்லாரும் அரவணைச்சு நம்மளால் நடத்த முடியும். அப்போ நம்ம அப்படி ஒரு ஆட்சியை கொண்டு வருவோமேன்னு இவர் வந்து நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து ஆந்திராவில் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஒரு இவரை போல் ஒரு சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர் ஆட்சியை பிடிச்சி ஒரு குறிப்பிட்ட காலம் மிக சிறந்த ஆட்சி பண்ணார். இப்போ இந்த முறை வந்து ஆட்சி மாறிடுச்சு, அதை விட்டுருங்க. இப்போ இந்த ஒரு 4 காரணத்தில் ஏதோ ஒரு காரணத்தில் இவர் வந்து தன்னை வந்து அரசியலில் முன்னிலைப்படுத்த விரும்பி தான் இவர் வர்றாரு. அப்படி வர்றாருங்கிறப்ப இவர் அரசியலுக்குள்ளேயே நுழைய விடாமல் தாக்குறதுக்கு வந்து பலமுனை தாக்குதல் வருது. அந்த பலமுனை தாக்குதல் வந்து இவ்வளவு தூரம் கிளம்புறப்ப தான் பொது மக்களுக்கு வந்து vijay மேலே இன்னும் கொஞ்சம் அனுதாபம் கூட வர்ற மாதிரி செய்தி வருது. ஏன் இப்போ இவ்வளோ தாக்குறாங்க இவரை, ஏன் இவர் அரசியலுக்கு வந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி மக்களுக்கு வந்துருச்சு. இப்போ மக்களுக்கு மட்டும் இல்லை, நடுநிலையாக உள்ள அரசியல்வாதிகளுக்கு இந்த எண்ணம் வந்துருச்சு. அரசியல் விமர்சகர்களில் வந்து சிலரும் கூட இதையே வந்து வலியுறுத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவரை வந்து கடுமையாக தாக்கி பேசுகிறவங்க வந்து இவரெல்லாம் என்ன சினிமாக்காரரு, இவரெல்லாம் என்ன வர முடியும், சினிமாக்காரெல்லாம் ஆள முடியுமா, ஏற்கனவே நம்ம எல்லாரையும் பார்த்துட்டோம், சிவாஜி கணேசனை பார்த்துட்டோம், டி ராஜேந்திரரை பார்த்துட்டோம், பாக்கியராஜா பார்த்துட்டோம், இப்படியே பட்டியல் போடுறாங்க. எல்லாரும் கட்சி திறந்தாங்க, என்ன ஆச்சு, ஒன்றும் இல்லையில, இப்போ இவர் மட்டும் என்ன ஆக போகிறாருன்னு சொல்கிறாங்க. ஏன் அதே சினிமா துறையில் வந்து 2 பேர் வந்து ஜாம்பவான் ஆனாங்கல்ல, எம்ஜி ராமச்சந்திரன், ஜெயலலிதா. ஆந்திராவில் வந்து இவர் ஆந்திராவுடைய முதலமைச்சராக இருந்தாருங்களா அவர், அவங்களாம் திரைத்துறையில் வந்தவங்க தானே. ஆனால் அப்படி சொல்கிறப்ப எம்ஜிஆர் என்ன இவர் என்னங்கிறாங்க. எம்ஜிஆர் அரசியலுக்கு வரப்போ இப்படி தான் அவரை தூழ்த்துனாங்க, இதெல்லாம் தவிடு தள்ளாதுன்னாங்க. ஆனால் எம்ஜிஆர் என்ன பண்ணார்? வெற்றி அடைஞ்சு காமிச்சார். இப்போ வந்து எம்ஜிஆருக்கு விஜய்க்கு உள்ள வித்தியாசம் என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா விஜய் எப்படி போவார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். எம்ஜிஆர் வந்து ஒரு அரசியல் கட்சியில் வந்து பொருளாளராக இருந்தார், திமுகவுடைய பொருளாளராக இருந்தார். சினிமாவில் வந்து உச்சபட்ச நட்சத்திரமாக இருந்தார். அதனால் அண்ணாதுரை என்ன பண்ணார், இப்போ அண்ணாதுரை எம்ஜிஆர் ரெண்டு பேரும் ஒரு கூட்டத்துக்கு போகிறாங்கன்னா தலைவராக இருக்கிற அண்ணாதுரையை விட்டுட்டு எம்ஜிஆரை மக்கள் மொய்க்கிற அளவுக்கு அவர் மேலே வந்து ஒரு அபிமானமும் ஈர்ப்பு இருந்துச்சு மக்கள்கிட்ட. அப்போ அதை வந்து திமுக பயன்படுத்திக்கிருச்சு. அப்படி பயன்படுத்தி திமுக வளர்றதுக்கு முக்கியமான காரணமாக எம்ஜிஆர் இருந்தார். அப்படிப்பட்ட எம்ஜிஆர் வந்து திமுகவோட அரசியலில் இருந்துக்கிட்டே பொருளாளராக இருந்தவர் தான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு என்ன பண்ணுறாரு, அரசியல் கட்சி துவங்குறாரு. அந்த கட்சி வெற்றி அடையுது. ஆனால் விஜய் இப்போ என்ன சொல்கிறாங்க, இவர் அந்த மாதிரி எந்த அரசியல்லையுமே இல்லையே, இவர் திடீர்னு வந்து முதலமைச்சராகனா முடியுமா அப்படிங்கிறாங்க. ஆனால் இவர் என்ன நினைக்கிறாரு, நம்மளால் முடியுங்கிறாரு. எதை வச்சு முடியுங்கிறாரு? அவர் அவருடைய ரசிகர்கள்ட்ட வந்து விஜய் மக்கள் இயக்கம்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க அதுக்கு கிளைகளை உருவாக்கி பொறுப்பாளர்கள் நியமனம் பண்ணி இந்த விஜய் மக்கள் இயக்கம் மூலம் மக்களுக்கு நல்லது செய்யுங்கப்பா அப்படின்னு அவர் ஏற்கனவே என்ன பண்ணிட்டார், சாவி கொடுத்து விட்டார். அதாவது விலையில்லா உணவு, பள்ளிக்கூட மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்கிறது, மருத்துவ உதவி செய்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அந்தந்த ஏரியாவில் இருக்கிற அந்த பொறுப்பாளர்கள் அவர்களுடைய சூழ்நிலை தகுந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விஜய் மக்கள் இயக்கம் வந்து ஓரளவு மக்களுக்கு நல்லது செய்துப்பா அப்படிங்கிற எண்ணத்தை வந்து விதைச்சிட்டாரு இவர். இது ஒன்றாவது அவருக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு, அந்த விஜய் மக்கள் இயக்கத்தில் உள்ள நிர்வாகிகளை விஜய் மக்கள் இயக்கம்னு சொல்லாமல் நான் வந்து விஜயை சேர்ந்த ஆளுதேங்கிற நம்ம செய்தியை மட்டும் சொல்லிட்டு சுயேட்சையாக நின்று கிட்டத்தட்ட டஜன் கணக்கில் வந்து கவுன்சிலர்கள் வந்துட்டாங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த நாம் தமிழர் கட்சியோடைய சீமான் அவர்களும் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு, தமிழுக்காக போராடுறேங்கிறாரு, வீராவேசமாக பேசுகிறாரு, என்னென்னமோ செய்கிறாரு. ஆனால் அவரால் ஒரு அதிகப்படியான கவுன்சிலர்களை உருவாக்க முடியலை. தொட்ட இடம்லாம் தோல்விங்கிற மாதிரி தொடர்ந்து அவர் வந்து தோல்வி, ஒரு முறை கூட அவர் சட்டமன்றத்துக்கு போக முடியலை. ஆனால் வாக்கு சதவீதம் 8% வந்துட்டோம், அது எனக்கு என்னுடைய வளர்ச்சி அப்படிங்கிறாரு. அப்போ அவரை நம்ம தொடலை, ஒரு கம்பேரிசனுக்காக பேசணும். விஜய் அவர்கள் வந்து ஏதோ ஒரு பிளான் போட்டு போகிற மாதிரி தான் தெரியுது. இது ஒரு பக்கம், இது விஜய்கிட்ட உள்ள ப்ளஸ்ன்னு வச்சுங்க. இப்போ இந்த கொடிய அறிமுக விழாவுக்கு பிறகு விஜய் வந்து நிறைய விமர்சனம் செய்யப்படுறாரு. அந்த விமர்சனம்லாம் சரியாங்கிறதையும் நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சிட்டு உள்ளே போனோம்னா நல்லாயிருக்கும். என்ன சொல்கிறாங்க, இந்த கொடி வந்து இவர் வந்து ஒரு ஒரிஜினலாக இவர் பிளான் போட்டுலாம் கொண்டு வரல. அந்த ஸ்பெயின் நாட்டு கொடியை தூக்கி வச்சுட்டாரு. அந்த கொடியை பாருங்கள், அப்படியே ஸ்பெயின் நாட்டு கொடி, மேலேயும் கீழேயும் சிவப்பு, நடுவில் மஞ்சள். அப்போ ஸ்பெயின் நாட்டு கொடியில் வந்து அந்த நடுவில் வந்து ஒரு சில ஒரு ஃபோட்டோ, ஒரு எம்பளம் இருக்கும். அதை மட்டும் இவர் தூக்கிட்டு என்ன பண்ணுறாரு, ரவுண்டாக போட்டு அதில் ஒரு வாகை மலரை வச்சுட்டாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த பெவிக்கால் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபர்னிச்சர் வேலைக்கெல்லாம் பயன்படுத்துகிற பெவிக்கால், அந்த பெவிக்கால் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த டப்பாவில் வந்து ரெண்டு யானைகள் வந்து இப்படி எதிர்முதிரமாக திரும்பி நிற்கும். கிழக்கு பார்த்த ஒன்று, மேற்கு பார்த்த ஒன்று திரும்பி நிற்கும். அந்த ரெண்டு வால் பகுதியும் ஒட்டுற மாதிரி ஒரு ரவுண்டு போட்டு ஒட்டியிருப்பாங்க. அதாவது அந்த ஒட்டுதலுடைய பலத்தை காட்டுறதுக்காக ஃபெவிக்காலில் போட்டிருப்பாங்க. அந்த யானைகளும் அதே மாதிரி தான் பிளிரிக்கிட்டு வெற்றி ஒரு நிற்கும். அந்த யானையை அவர் அப்படி இப்படி திருப்பி போட்டு விட்டார். அதே மாதிரி கேரளா டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து டிட்டோ இவர் என்ன போட்டிருக்காரோ அப்படியே தான் அந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் எம்பளம் இருக்கும். ரெண்டு யானைகள் அப்படி தூக்கி நிற்கும், நடுவில் வந்து ஒரு யானையுடைய தலையை மட்டும் போட்டிருக்கோம். இவர் அந்த யானை தலையை மட்டும் தூக்கிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல வாகை மலரை வச்சுட்டாரு. அதே மாதிரி அந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் வந்து ரவுண்டாக சுற்றிலும் வந்து ஒரு ஸ்டார் மாதிரி இல்லாமல் அது ஒரு வித்தியாசமான ரவுண்ட் ரவுண்டாக கொடுத்துருப்பாங்க. இவர் அதை ஸ்டார் போட்டிருக்காரு. இப்படியெல்லாம் சொல்லிட்டு வர்றப்ப என்ன சொல்கிறாங்க, இவர் வந்து சுயமாக எந்த ஐடியாவுமே செய்யலை. ஸ்பெயின் நாட்டு கொடியை தூக்கிட்டாரு, கேரளாவுடைய யானையை போட்டார், கேரளா அரசு நடுவில் யானை தலையை வச்சுச்சு, அதில் வாகைப்பூவை வச்சுட்டாரு. அந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் சுற்றிலும் வந்து ஒரு ஸ்டார் மாதிரி ஒன்றை வச்சுச்சு, இவரும் நட்சத்திர ஸ்டாரை போட்டார். இப்போ வந்து அந்த பூ கூட வாகைப்பூ இல்லை, வாகைப்பூவில் அது ஒரு தூங்கு மூஞ்சி வகை பூ அப்படின்னு பல மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க. இதில் இப்போ சமீபத்தில் இந்த சமூக ஆர்வலராக இருக்கிற RTI செல்வங்கிற வந்து சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் வந்து விஜய் மீது ஒரு தேச குற்ற வழக்கு பதிவு செய்யணும்னு ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. அது என்ன தேச குற்ற வழக்கு? இந்தியாவை அவமதிக்கிற வகையில் ஸ்பெயின் நாட்டு தேசிய கொடியின் நிறத்தையும் விஜய் வந்து தனது கொடியில் வச்சிருக்காரு அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. இப்போ அவர் வெறுமனே அந்த அப்படியே டிட்டோ அந்த கொடியை தூக்கி இப்போ ஸ்பெயின் நாட்டு கொடியை அந்த எம்பளத்தோடு தூக்கி அவருடைய அலுவலகத்தில் ஏற்றியிருந்தாருன்னு வச்சுங்க, அது நிச்சயமாக வந்து இந்தியாவை அவமதிக்கிற செயல் தான். அவர் அப்படி செய்யலை. இல்லாட்டி இந்திய தேசிய கொடியை அப்படியே தூக்கி மேலே காவி, நடுவில் வெள்ளை, கீழே பச்சை, ஒரு அசோக சக்கரத்தை இங்கிட்டு போட்டு இங்கிட்டு ஒரு படத்தை போட்டு இவர் படத்தை போட்டு வெட்டுனான்னு வச்சுங்க, இது பெரிய அவமதிக்கிற செயலாக போயிடும். தேசிய கொடியை அவமதித்து இவர் படத்தை போட்டு கட்சிக்கு கொடிங்கிறாரு, இதை வந்து சகிக்க முடியாதுன்னு வழக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அவர் மேலே குற்றம் சுமத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த சினிமாக்காரங்களுக்கு இயற்கையில் ஒரு குணம் ஒன்று இருக்கும். சில பாடல்களை கேட்குறப்ப உங்களுக்கே ஞாபகம் வரும், இந்த பாட்டு எப்போவோ கேட்ட மாதிரி இருக்குமே அப்படின்ட்டு. அந்த காலத்தில் பாடின பாட்டையும் நடுக்காலத்தில் வந்த வசனத்தையும் இந்த காலத்தில் உள்ள மியூசிக்கையும் தூக்கி கலந்து போட்டு கண்டுபிடிக்க முடியாத மாதிரி ஒரு பாட்டை போட்டு வெளியிட்டுருவாங்க. அது ஓஹோன்னு வெற்றி அடையும். இதுதான் சினிமாக்காரங்க வேலை. எல்லா கதையும் சொல்லி முடிஞ்சு, அப்பா அம்மா கதை, பொண்டாட்டி புருஷன் கதை, நண்பன் கதை, நேசம் கதை, துரோக கதை, கொலை கதை, திருட்டு கதை அப்படின்னு எல்லா கதையும் சொல்லி முடிஞ்சு. இப்போ இனிமேல் கதையே இல்லைங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்க இந்த சினிமாக்காரங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, வெளிமொழி படத்தையெல்லாம் பார்க்குறாங்க, வெளிநாட்டு படத்தையெல்லாம் பார்க்குறாங்க, அந்த காலத்து படத்தை பார்க்குறாங்க, இந்த காலத்து படத்தை பார்க்குறாங்க, இது அது எல்லாத்துலேயும் கொஞ்சம் அள்ளி போட்டு புதுசாக கலவையை போட்டு ஏதாச்சும் ஒரு படத்தை போடுறாங்க. அதில் 10க்கு 4 ஓடுது, 6 ஓட மாட்டேங்குது. அது மாதிரி இப்போ விஜய்க்கு இருக்கிற பிஸியில் வந்து யார்கிட்டயோ ஒரு ஆள்கிட்ட ஒரு கொடியை தயார் பண்ணுங்கப்பான்னு சொல்லியிருப்பார். அவர் பெரிய ஜாம்பவன் மாதிரி என்ன பண்ணிட்டார், ரொம்பலாம் சிந்திக்கலை, அப்படியே கூகுளை தட்டியிருப்பார் கொடியாக. அதில் ஸ்பெயின் கொடியை பார்த்தோன்னா இது யாருக்கும் தெரியாது, ஸ்பெயின் கொடியை தூக்கி வச்சுட்டாரு. அது நடுவில் இருக்கிற எம்பளத்தை தூக்கிட்டு பூவை தூக்கி வச்சுட்டாரு. அப்படி பெவிக்கால படத்தில் உள்ள யானையை தூக்கி வச்சுட்டாரு. அவர் செஞ்சது வந்து சுலபமாக விஜய்க்கு வேலை பார்த்து கொடுத்துட்டாருங்கிறது தான் உண்மை. இது பெரிய தேச துரோகம் பண்ணுங்கிற நோக்கம்லாம் செய்யலை. இதை வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய விஜய்க்கு ஆதரவானவர்களோட சிலர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்னப்பா கொடி தயார் பண்ணுறீங்க, ஒரு கொடி தயார் பண்ணீங்கன்னா அது வந்து ரொம்ப ஈஸியாக சுலபமாக இருக்கணும், உங்கள் கட்சிக்கார தொண்டன் வந்து ஈஸியாக அதை வரைகிற மாதிரி இருக்கணும். இப்போ திமுக கொடி இருக்குன்னு வச்சுங்க, ரொம்ப ஈஸி, கருப்பு சிவப்பு. என்ன பண்ணுவான், கறி ஒரு கொட்டாங்கச்சியில் எடுத்துக்கிட்டு ரெட்டாக்சைடு ஒரு 50 மில்லியை வாங்கி செவத்தில் கருப்பை தடவை கீழே சிவப்பு தடவை ஒரு குச்சியை போட்டால் முடிஞ்சு போச்சு டிஎம்கே கொடி. ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி காங்கிரஸ் கொடியை பார்த்துங்க, காவி வெள்ளை பச்சை போட்டு நடுவில் ஒரு கையை போட்டாலும் முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஈஸியாக இருக்கணும் கொடி வரைகிறது. நீங்கள் ரொம்ப டிஜிட்டலாகலாம் பண்ணீங்கன்னா எப்படி இதை வந்து மக்களிடத்தில் எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும்? அதனால் நீ
சார், இந்த இடத்துல தான் எல்லாருக்குமே ஒரு டவுட் வருது. இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் வருது. அதாவது விஜய் அவர்கள் ஸ்பெயின் நாட்டு கலரில் உள்ள கொடியை பண்ணதுனால தேச துரோகம் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. அப்போ காங்கிரஸும் இந்தியா கொடியில் தானே கை வச்சிருக்கு. அதாவது இந்தியா கொடியில் உள்ள அதே இப்போ ஆரஞ்சும் அதே வெள்ளையும் அதே பச்சையும் தானே இருக்குது. அதுவும் தேச துரோகம் மாதிரி தானே?
இல்லை இப்போ காங்கிரஸ் வந்து அந்த காவி வெள்ளை பச்சை வச்சுட்டு நான் அசோக சக்கரத்தை போட்டு இந்த பக்கம் கையை வச்சா தேச துரோகம்னு சொல்லலாம். அவங்க அப்படி போடலை. ஏன்னா ஆரம்பத்தில் அவங்க காங்கிரஸ் வந்து இதே கலரில் தான் வந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் சட்டங்கள் வந்து காலப்போக்கில் மாறுபடுது. இப்போ வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டி வந்து எங்கள் சிம்பிள் யானை, எங்கள் கொடியில் யானை இருக்குது, அதை நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட தமிழ்நாடு தலைவர் ஆனந்தன்கிறவர் வந்து இவருக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு தொடர போகிறாரு.
ஆனால் அதே சமயம் தேர்தல் ஆணையம் வந்து 2012லேருந்து ஒரு திருத்தம் கொண்டு வருது, விதிமுறை திருத்தம் கொண்டு வருது. என்ன கொண்டு வருதுன்னா, உயிருள்ள ஜீவன்களாக இருக்க மிருகம், பறவை போன்றவைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு திருத்தம் 2012 வருது. இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்கலாம், ஏங்க உயிருள்ள பறவை மிருகம் இதெல்லாம் வந்து போடக்கூடாதுன்னு சட்டம் இருக்கே, அப்போ நீங்கள் வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டிக்கு எப்படி யானை கொடுக்கலாம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 2012க்கு முன்னாடி அது அனுமதி இப்போ கிடையாது. இப்போ உள்ள நிலைமையில் வந்து உயிருள்ள மிருகங்களை போடக்கூடாதுங்கிறது தேர்தல் ஆணைய விதி ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பகுஜன் சமாஜ் பார்ட்டி எப்போ நாங்கள் அந்த காலத்துலேருந்து வச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் ஒரு தேசிய கட்சி, ஏங்க சின்னத்தை எம்பளத்தை ஏன் எடுத்து போகிறான்னு அவங்க ஒரு வழக்கு தொடருவாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, அந்த பெவிக்கால்காரர் இவர் கேரளா டிரான்ஸ்போர்ட்காரர் என்னப்பா ஏன் எம்பளத்தை அப்படியே தூக்கி நடுவில் போட்டாண்டு அவங்க வருவாங்க. ஏங்க நீங்கள் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை உங்கள் கட்சி தொண்டர்களுக்கு உருவாக்குறீங்கன்ட்டு சிலர் கேட்குறது நியாயமான கேள்வியாக இருக்குது. இப்போ vijay அவர்கள் என்ன பண்ணணும்னா, இதை வந்து ஒரு பெரிய அதாவது ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக எடுத்துக்காமல் இந்த கொடியை வந்து நிறைய பேர் ஆட்சேபனை பண்ணுறதுனாலையும் நிறையா இதை வந்து வரைகிறதுக்கும் கையாளுறதுக்கும் சிரமம் இருக்கிறதுனாலையும் வெகு விரைவில் வேறு விதமான கொடியை அறிமுகப்படுத்தணும்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு ஈஸியாக ஒரு சின்ன சாக் பீஸ் எடுத்தாங்கன்னா செவத்தில் கொடி வரைகிற மாதிரி ஒரு டிசைனு, அதுவே எவனையும் காப்பி அடிக்காத மாதிரி ஒன்று பண்ணிட்டாருன்னு வச்சுங்க, இது அவருக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இன்னொரு விஷயம், கொடி தயார் பண்ணுறதுல எப்படி இருக்கணும்னா, இப்போ டிஎம்கே கொடிய உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, கருப்பு துணியில் 1/2 மீட்டர், சிவப்பு துணியில் 1/2 மீட்டர், ரெண்டையும் சேர்த்தானே டிஎம்கே கொடியாக போச்சு. அந்த மாதிரி சுலபமாக தயார் பண்ணுற மாதிரி கொடியை வந்து தயார் பண்ணணுங்கிறதான் நம்மளுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. அந்த வேண்டுகோளை செஞ்சுட்டு vijay அவர்கள் என்ன பண்ணணும், இந்த மாநாட்டில் வந்து தன்னுடைய அந்த புதிய கொடியை அறிமுகப்படுத்திட்டு பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் அந்த கொடியை ஏற்றிட்டு இவர் கட்சியை கொண்டு போனார்னா ஒருவேளை இவர்கிட்ட வந்து புதிய வகையான கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏன் இந்த விஜயை வந்து விமர்சனம் பண்ணுறாங்கன்னா, விஜயை வந்து ஏற்கனவே எல்லாரும் என்ன சொன்னாங்க, பிஜேபியோட பி டீம்னு சொன்னாங்க. இப்போ
சார், இந்த இடத்துல ஒரு டவுட்டு. அதாவது தேர்தல் ஆணையம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 2012லேருந்து உயிருள்ள ஒரு இதை வந்து கொடியில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா, தேர்தல் சின்னமாக வைக்கக்கூடாது, கொடியிலையும் வைக்கக்கூடாதா?
சின்னமும் வைக்கக்கூடாது, கொடியிலையும் வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது.
ஓ, ஏன்னா வந்து சீமான் அவர்கள் கூட கேட்டார், அப்போ பார்த்தா தேசிய மலர் வந்து தாமரை, பிஜேபி வச்சுருக்காங்க.
அது வந்து இது உயிருள்ள இப்போ மிருகம் பறவை அது வேற, இப்போ மலர் வேற, அந்த இது கிடையாது.
Okay okay
இப்போ சட்டங்கள் மாறும். உதாரணமாக ஒரு மதத்தை குறிப்பிட்டு அரசியல் செய்யக்கூடாது, அரசியல் கட்சிக்கு பேர் வைக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. இப்போ இந்தியாவில் வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குன்னு ஒரு கட்சி இருக்குது. அது ஏன் முஸ்லீம் லீக்குன்னு இருக்குன்னு இப்போ சொல்ல முடியாது. காரணம் வந்து அது 100 வருஷ கட்சி, சுதந்திரத்துக்கு முன்னாடியே அந்த கட்சி இருந்துச்சு. அது தன்னுடைய கட்சி பேரை நிலைநாட்டுச்சு.
அது வந்து இந்திய யூனியன் ஒருங்கிணைந்த இந்தியாவுடைய முஸ்லீம் கூட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்பு வச்சாங்க. அது அவங்களுக்கு அனுமதி. இப்போ புதுசாக போயிட்டு நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு முஸ்லீம் லீக்குன்னு வச்சா அதுக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி கொடுக்காது. அது மாதிரி அந்த காலத்துக்கு ஏற்ற சூழ்நிலை இருக்குது. இப்போ உள்ள காலத்துக்கு ஏற்ற சூழ்நிலையில் vijay அவர்கள் வந்து இந்த கொடியிலுடைய நிலைமையை மாற்றுறது முக்கியம் ஒன்று. ரெண்டாவது வந்து கூட்டணி விஷயத்தில் இப்போ நான் சொல்ல வந்துடுறேன். அந்த பாஜகவுடைய பி டீம்ங்கிறது இல்லைங்கிறது தெளிவாயிடுச்சு. காரணம் என்னென்னா, பாஜக வந்து இஸ்லாமியர்களுக்கு எந்த வகையிலுமே பங்களிப்பு கொடுக்காது. இப்போ பாஜகவுடைய மந்திரி சபை எம்பிக்களில் வந்து ஒரு எம்பி கூட கிடையாது பார்லமென்றத்தில், ஒரு எம்பி கூட ராஜ்யசபாவில் கிடையாது, ஒரு முஸ்லீம் கூட மந்திரி கிடையாது. ஆக அவங்க முஸ்லீம்களுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாதுங்கிறதுல பாஜக ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதே மாதிரி முஸ்லீம்களுடைய உரிமை விஷயத்தில் நிறைய தலையிட்டு சிரமம் கொடுக்குறதுல பல விஷயங்கள் நடந்துக்கிட்டே வருது. இப்போ அதனால் அவர் என்ன பண்ணிட்டார், இவரும் ஒரு சிறுபான்மையை சேர்ந்தவர் தான், கிறிஸ்தவராக இருக்கிறதுனால பாஜகவில் இவர் கண்டிப்பாக போக மாட்டார். நான் போக மாட்டேங்கிறத தெரிவிக்கிற மாதிரி அவர் என்ன பண்ணார், ரொம்ப புத்திசாலித்தனமாக அந்த கொடி அறிமுக விழாவில் வந்து இவர் உட்கார்ந்துருக்காரு, ஒரு பொதுச் செயலாளர் உட்கார்ந்துருக்காரு, புஸ்ஸி ஆனந்த் உட்கார்ந்துருக்காரு, இவருக்கு பக்கத்தில் வந்து கொள்கை பொறுப்பு செயலாளர்னு ஒரு பெண்ணை போட்டிருக்காரு. அப்போ பெண்களுக்கு நாங்கள் வந்து அங்கீகாரம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியும் தெரியுது. அந்த பெண்ணும் ஒரு இஸ்லாமிய பெண்ணாக போட்டிருக்காரு. அப்போ நான் இஸ்லாமிய விரோதி இல்லைங்கிறதையும் அவர் காமிச்சிக்கிறாரு. ஆக இவர் வந்து யாருக்குமே நான் வந்து பகையாளி இல்லை, நான் யாருக்குமே எதிரி இல்லை, அதே சமயம் நான் எல்லாருக்குமானவனுங்கிற மாதிரி கொண்டு ஒரு சுமூகமான அரசியலை கொண்டு போகணும்னு நினைக்கிறது நல்லது தான். இதை எல்லாரும் நினைச்சாலும் இவர் செயல்படுத்தணும்னு நினைக்கிறாருன்னு தான் நம்ம நம்புகிறோம்.
சார், இப்போது ஃபைனலாக நம்ம டைட்டிலுக்கு வந்துடுவோம். தேச துரோக வழக்கில் vijay அரசியல் பலியா, பின்னே இருக்கும் வில்லன் யார், இப்படி தான் டைட்டில் வச்சுருக்கோம். இது உண்மையாக அரசியல் பலின்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு பின்னாடி யார் வில்லனாக இருக்க வாய்ப்பு இருக்குது? அப்படியே vijay அவர்கள் தனிச்சு நிற்பாரா 2026இல், இல்லை கூட்டணியோடு நிற்பாரா? இதை சொல்லி வீடியோ முடிச்சிருங்க.
இப்போ வந்து இது வந்து அரசியல் பலிங்கிறது வந்து நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து vijay அரசியல் கட்சி திறந்தாருன்னா பிஜேபிக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. அவர் வர்ற மாதிரி இல்லை அவருடைய நடவடிக்கை. அதிமுகவுக்கு வருவார்னு எதிர்பார்த்தாங்க, அதிமுக போகிற மாதிரி இல்லை, அதுவும் அவருடைய அந்த கொடி அறிமுக விழாவில் தெரிஞ்சு போச்சு. நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து தம்பி எங்கிட்ட வர வாய்ப்பு இருக்குது, அவர் தான் வரணுன்றாரு, அவர்கிட்ட போகவும் வாய்ப்பு இல்லை. காரணம் என்னென்னா, அவர் தன்னுடைய கொள்கையில் சொல்கிறதுலேருந்தே நாங்கள் நாம் தமிழர் பக்கமும் போக மாட்டேங்கிறத தெளிவாக சொல்லிட்டார். அதனால் இப்போ பாஜகவுக்கும் vijay மேலே கோபம், அதிமுகவுக்கும் கோபம், சீமான் அவர்களுக்கும் கோபம். திமுகவுக்கு vijay வந்து தான் அவங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா திமுக மட்டும்தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸை வச்சுருக்கு. அவங்கள்ட்ட இருக்கிற அலையன்ஸ் எல்லாருமே வந்து ஒரு கொள்கையாக இருக்கிறதுனால வரக்கூடிய 2026 தேர்தலையும் அவங்களோட யாருமே போக போகிறதில்ல. அப்படி இருக்கிறப்ப வரக்கூடிய 2026 தேர்தலில் 3 முனை 4 முனை போட்டி நடக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் என்ன ஆகும், ஃபெயிலியராக போயிடும். அப்போ வெற்றி பெறக்கூடிய கட்சி பெரும்பாலும் அந்த திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியாக தான் இருக்கும். இப்போ vijay என்ன நினைக்கிறாரு, நம்ம வந்து திமுகவுக்குள்ளேயும் போயிடக்கூடாது, அதிமுகவுக்குள்ளேயும் போயிடக்கூடாது, பாஜகவுக்குள்ளேயும் போயிடக்கூடாது, இந்த நாம் தமிழர் போன்ற கட்சிகள்லையும் போயிட்டு நம்ம பேரை கெடுத்துக்க கூடாது. நம்ம தனித்துவமாக இருக்கணும். நம்மளுக்கு ஒரு நியாயமான ஒரு மக்கள் வாக்கை வந்து 2026 செக் பண்ணிக்கிட்டு அடுத்த தேர்தலில் ஏதாச்சும் ஒரு நல்ல கூட்டணியில் நம்ம கொள்கைக்கு உடன்படுற மாதிரி உள்ள கூட்டணியில் கூட்டணி வச்சு ஒரு 10-40 சீட்டுகளை பிடிப்போங்கிற மாதிரி அவருடைய இலக்காக இருக்குது. அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பும் அவருக்கு இருக்குது. அப்படி வந்துட்டாருன்னா முதலமைச்சராக ஆக முடியுதோ இல்லையோ, அவர் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்து அவர் சார்ந்த சமுதாயத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் ஏழை எளியவங்களுக்கும் எல்லாருக்கும் நல்லது செய்யலான்னு அவர் நினச்சி வந்தார்னா நிச்சயமாக அது வந்து வெற்றி பெறுங்கிறது தான் நம்மளுடைய கருத்துக்களாக இருக்குது. அதனால் ஒரு மனிதரை வந்து அதிகப்படியாக தாக்குறதுனால அவரை வந்து பலம் இழந்துருவாருன்னு நினைக்கிறதே தப்பு. ரொம்ப அதிகமாக நம்ம தாக்க தாக்க அவர் மேலே வந்து மக்களுக்கு அனுதாபமும் அவர்களுடைய கட்சிக்கு விளம்பரமும் தான் உருவாகும். ரெண்டாவது, இது தேச துரோக வழக்கு அதெல்லாம் வந்து வர்றதுக்கு அந்த மாதிரி இவரை பழிவாங்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இல்லை. நிச்சயமாக vijay அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வெளியிடுற முன்னாடி எதிரி பக்கத்துலேருந்து என்னென்ன மாதிரியெல்லாம் செய்திகள் வரும் அப்படிங்கிறத அவர் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி அதை கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி விவாதம் நடத்தி, அது கொடியாக இருக்கட்டும், கொள்கையாக இருக்கட்டும், கூட்டமாக இருக்கட்டும், மாநாடாக இருக்கட்டும், அரசியல் பிரகடனமாக இருக்கட்டும், தேர்தல் அறிக்கையாக இருக்கட்டும், தேர்தல் சின்னமாக இருக்கட்டும், அதை செஞ்சாருன்னா ஓரளவு அவருக்கு வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் நம்மளுடைய நம்பிக்கையாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சதான் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற செய்திகள் அரசியல், பொருளாதாரம், மருத்துவம், வானிலைன்னு எதுவாக இருந்தாலும் உலகத்தில் நாலா பக்கத்துலையும் இருக்கிற செய்திகளை உங்களுடைய வீட்டு 4 அறைகளுக்குள்ளே கொண்டு அப்படியே வந்து கொண்டு வந்து சேர்க்கிற பணியை செய்கிற நமக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னா இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.